Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இந்த வார ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரொமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, கோபியோட அவங்க அம்மா வந்து டீ கேட்டிருக்காங்க போல். ராதிகாவோட அவங்க அம்மா டீ போட்டு வந்து கொடுத்துருக்காங்க போல். அவங்கள ஏதோ மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது இவங்களுக்கு பிடிக்காத மாதிரி வந்து அந்த காஃபி போட்டு கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. இவங்க டீ குடிச்சிட்டு என்ன எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்ககிட்ட காமிச்சிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா டீ கப்பை அவங்க யாரோ தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டுட்டு இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ராதிகா வந்துட்டு ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எனி டைம் சண்டையே போட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டென்ஷன் ஆகிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா டீ கப்பை கீழே கொட்டினது பார்த்தீங்கன்னா கோபியோட அவங்க அம்மா தான் நினச்சிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து கத்திட்டு இருக்காங்க. உடனே இவங்க அம்மா கோபி கால் பண்ணி என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இது மாதிரி ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னோன்னே கோபி வந்து வந்துட்டு பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, டீ கப்பை ஏன் கீழே கிடக்குது அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் வந்து கோபியோட அவங்க அம்மாவே வந்து குறை சொல்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ராதிகாவுக்கும் என்ன பண்ணுறது தெரியல. ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராதியோட அவங்க அம்மா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எதுக்கு இங்கே நடுவீட்டில் வந்து உட்காந்துட்டு குழப்பத்தை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேண்டா வெறுப்பாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன நடக்கும் அப்படின்ட்டு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் கோபியும் ராதிகாவும் ரொம்ப அப்செட்டில் இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.